பொதுவாக மகான்களை வந்து நாம தேடி போவோம் மகான்களை பார்க்க. ஆனால் மகான்கள் ஆசைப்பட்டது, பார்க்கணும்னு ஆசைப்பட்டது நடிகர் திலகத்தை தான்.
எ- எனக்கு தெரிஞ்சு சார், எனக்கு லேட்டாக தெரிஞ்சு யாரெல்லாம் மீட் பண்ணான்னு தெரியும். எனக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சது ஒரு வாட்டி ஹாலிடே வந்தப்போ இங்கே, அப்போ I is got grown up, அப்போது fifteen sixteen years old I think. அப்போ வந்தப்போ தான் இங்கே சொன்னாங்க, இங்கே ஒரு அஹ், ஒரு- ஒரு சின்ன இதில் வந்து எழுதி எல்லாம் சொல்லுவாங்க, கூப்பிட்டு அனுப்பிச்சாருன்னு. அவர் எழுதி என்னென்ன செஞ்சுருக்காரு மகா பெரியவர், உங்களை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்னமோ அது மாதிரி எழுதியிருக்காரு.
ஆ அவரே கைப்பட எழுதி.
கையெழுத்து, அவர் கையெழுத்துல ஒரு இந்த புக்கில் டேர் பண்ணி கிழிப்பதுன்னா அது மாதிரி ஒரு பேப்பர் வந்தது.
ஆமாம்.
இங்கே grandmother had it for long time.
Oh great.
ஆ இங்கே நான் வந்தப்போ எங்கள் பெரியப்பா தாத்தாலாம் காமிச்சாங்க அதை.
ஆஹா ஆஹா
அப்போது அப்பா வந்து ஷூட்டிங்கில் இருக்கார்.
ஆஹா
இது வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்து சேருது இங்கே அந்த நோட்டு, டென் லெவன் ஓ கிளாக் என்னமோ.
ஆம் ஆம் ஓஹோ
அப்போ உடனே சண்முகம் சார் உடனே இங்கே வான்னு சொல்லி உடனே கூப்பிட்டாங்க. ஆஃபீஸ் வந்துட்டு எல்லோரும் வச்சுட்டு இல்லை உடனே ஃபோன் பண்ணி அண்ணனை ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டேன்னா சரிம்மான்னு சொன்னால் அப்புறம் சொல்லிக்காரு. ஆளுங்க வந்து அவங்க ஆளுங்க வந்து நிற்கிறாங்க, என்ன எத்தனை மணிக்கு வர்றது? இல்லை சார், நீங்கள் அப்பா அம்மா எல்லாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
ஸோ அப்பா அம்மா தாத்தா பாட்டி நாலு பேர் போனாங்க. போய் உட்காந்துருக்காங்க. திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆச்சா.
ஆஹா Madras
உடனே you know Madras power cuts big power போயிடுச்சான். அப்போ இவங்க இருட்டில் உட்காந்துருக்காங்க, ஃபேன்லாம் இல்லை, அது ஸ்வெட்டிங் சிட்டிங். அப்போ திடீர்னு இந்த அரிக்கேன் விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விளக்கை வச்சுட்டு ஆயில் அப்படியே வந்து அப்படியே மகா பெரியவர் அவரே கையில் வந்து அப்படி பார்க்குறாங்க, நீங்கள் தான் சிவாஜி கணேசனார்.
அதுக்கு என்ன இருக்கு? ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓகே. ஓ சரி. ஓ
அந்த அப்பா காமிக்கும் போது இப்போ எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது.
சரி, கிரேட் கிரேட்.